எறும்பு பார்த்தீங்களா, மொத்த கூட்டமாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொல்லணும். இட்டடித்தால் கொன்று விடலாம். பட்டு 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 பட்டுன்னு விட்டாங்க பாருங்க எல்லாருமே. இட்டு ஒன்று வாங்கி வச்சுங்க எப்பவுமே, சரிங்களா? இது எப்பவுமே உங்களை காப்பாற்றும். உஷாராக வைங்க.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உடல்நிலையும் நானும் அப்படி தான் இந்த வீடியோக்கு தலைப்பு வைக்கணும் போல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நாங்கள் வந்து டொனேஷன் வந்து கொடுத்துருந்தோம். 15ஆம் தேதி வந்து டொனேஷன் வந்து கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஒருத்தங்க வந்து அவங்க அப்பா பர்த்டேக்கு வந்து ஃபுட்டு வந்து டொனேஷன் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. பிரியாணி அதுவும் கொடுத்தோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே டொனேஷன் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை ஜாமான் இது மாதிரி ஃபுட்டு கொடுக்குறது, அது மாதிரி நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு உடம்பு சரியில்லாதனால இதெல்லாமே அப்படியே முடங்கி போச்சு தான் சொல்லணும். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் சொல்கிற மாதிரி, நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லா வேலையுமே செய்ய முடியும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அது வந்து எல்லாமே தடைப்பட்டு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் எங்களுக்கு கிடச்ச ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு விஷயம் இந்த டொனேஷன் வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்குறது. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம். ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம்.
கடைசி ரெண்டு சாப்பாடு இருக்கு, அது எங்களுக்கு. அது முன்னாடி சொல்லிட்டாங்க அக்கா, அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, எல்லாமே லேட்டு.
எல்லாமே லேட்டு, பயங்கர.
அதாவது நான் கரெக்டாக சீக்கிரமாக போயிட்டேன். சாப்பாடு அவங்க கட்டுனது எடுத்துகிட்டு போனது எல்லாமே லேட்டு. ஆனால் நினச்சதை விட பெஸ்ட்டாக முடிஞ்சுது இன்னைக்கு. அதுதான் நம்மளோட பிளான் நடக்காது. நம்ம பிளான் ஒன்று போடுவோம், சத்தியமாக அது வந்து எப்படி சொல்றது, நடக்கலன்னா சந்தோஷம் தான்.
எனக்கு காட்ஸ் பிளான் வேற அப்படிங்கிறதுனால சூப்பர் சூப்பரா இன்னைக்கு சாப்பாடு அப்படியே பிரிஞ்சுது. அது சொல்ல முடியல எனக்கு சில விஷயங்கள்லாம். ஏன்னா இது பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ங்கிறதுனால உங்ககிட்ட சொல்லும் போது பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து சொல்ல வேண்டியதாகுது. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் பண்றதா இருக்கிறாங்க, உதவி செய்ய வரமாட்டாங்க. சில பேர் இருக்காங்க, அது சொல்றேன், உதவி செய்வாங்கன்னா வரமாட்டாங்க. நம்ம ஒரு ஃபீல்ட்ல இருந்து நம்ம சில பேருக்கு உதவி செய்யறோம்னா அதை கமெண்ட் பண்ண வராங்க. ஓகே, இந்த உலகம் இப்படிப்பட்டது தான், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இன்றைய நாள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்தநாள் காணும் பன்னீர்செல்வம் அங்கிளுக்காக வாழ்த்துக்கள் மறுபடியும் ஒன்ஸ் again.
Thank you thank you அப்பா.
அப்புறம் நம்ம சாப்பாடு வந்து நம்மளுக்கு கொடுத்த அக்காக்காகவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தன்னோட தந்தைக்காக அவங்களோட பிறந்த நாளுக்காக நம்மளுக்கு இங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், டேடிக்காக செய்யறது ஸ்பெஷல். ஆமாம்,
நல்லபடியா போயிட்டு வந்தது. சில கிளிப்பிங் உங்களுக்கு காட்டியிருப்போம், சில நிறைய கிளிப்பிங் உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டோம், எடுக்க மாட்டேன் நான். அது முன்னாடி அதுக்கான காரணம் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே, கடைசி சாப்பாடு எனக்கு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட போறோம்.
thank you, நன்றி நன்றி அப்பா. குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஏசப்பா, அக்கா குடும்பத்தையும்.
நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ வந்து உடம்பு சரியாததுக்கு முன்னாடி அந்த டொனேஷனை வந்து நாங்கள் கொடுத்துருந்தோங்க. அதுக்கப்புறமா தான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வந்து போச்சு. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்ட்டு தர்மக்கோல். அந்த தர்மக்கோலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிஐஒய் செஞ்சுருக்கேன். அதாவது எனக்கு வந்து உடம்பு சரியாமல் ஆன பிறகு எப்படின்னா, திடீர்னு நான் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருப்பேன். திடீர்னு ஒரு 4-5 நாள் படுத்துப்பேன் தொடர்ந்து. அது மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கேன். ஏன்னா மெடிசன் வந்து ரொம்ப எடுக்கிறதுனால உடம்பு வந்து எனக்கு செட் ஆக மாட்டுக்கு. இது வந்து எப்போ பண்ணேன்னே எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தர்மக்கோல். எங்கள் வீட்டில் இந்த குட்டி பையன் கேபி, அப்புறமா என் தம்பி ஜோசுவா, சாம் எல்லாம் சேர்த்து உடச்சிட்டாங்க. மிச்சம் மீதியை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன்.
அவளை காட்டுட்டா?
காட்டுங்க. என்னையா இது?
பிடிங்க.
என்ன இது? இது என்னது?
அதுக்கு தான் ஃபோன் போட்டேன், நீங்கள் பெப்பிக்கால் வாங்கிட்டு வருவீங்கன்ட்டு. காட்டுங்க, எப்படி காட்டுங்க.
செவுத்துல ஓட்டிட்டா என்ன ஆகும் இது?
செவுத்துல ஒட்டிட்டு நம்ம கிட்ட குட்டி குட்டி செராமிக் இருக்குல்ல, அதெல்லாம் அதில் அடிக்கிடலாம்.
ஏமா எப்படிமா நிக்கும்
அதுக்கு தான் ஃபெவிகால் போடணும் ஃபுல்லாக செவுத்துல.
அது? ஓகே, சின்ன சின்ன செராமிக்ஸ் அந்த சந்துக்குள்ள வைக்கணுமா?
ஆமாம், இதுக்குள்ளே வைக்கணும். அப்போ செம்மையா இருக்கும்.
என்னமோ யோசிச்சு வச்சுக்கிறேன்.
நான் யோசிச்சது வேற ஒண்ணு, நீங்க தான் எல்லாம் உடச்சிட்டீங்களே சேர்ந்து.
அதுதான் நானா வச்சேன். அவன்கிட்ட போய் கேளு, பப்பு கிட்ட. அவன் தான் மேலே எகிரி வச்சு உடைக்குது.
பபுலு, ஜோசுவா, நீங்க 3 பேர் சேர்ந்து உடச்சு போட்டீங்க. இந்த
நான் செத்த பாம்பு தான் அடிச்சேன். ஆல்ரெடி 2 பேர் கொண்டுட்டானுங்க. அது அப்படிங்க நல்லா இருக்கு.
எப்படி நல்லா இருக்காமா?
இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த ஸ்டிக்கரிங் வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஒருத்தவங்க கிஃப்ட்டு பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டிக்கர் வச்சு நான் யூஸ் பண்ணி அதுமா பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பேஸ்டல் கலருன்ட்டு பெயிண்ட் வந்து விற்கிறாங்க. அது வந்து சாம் எனக்கு கிஃப்ட்டு பண்ணார், அதை வச்சு பண்ணது. கேபி வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன தபாலா மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அடிச்சிட்ருக்கான். இதை பார்க்கும்போது என்னுடைய தம்பி சின்ன வயசில் இது மாதிரி தான் அடிச்சிட்ருப்பான், அதான் ஞாபகம் வந்துச்சு.
கேபி வந்து பார்த்திங்கன்னா ஏசப்பா பாட்டுக்கு பாட்டு பாடி அவரே வந்து அந்த மோளத்தை வந்து அடிச்சிட்டு இருந்தான். ஜோசப்பு சின்ன வயசில் இந்த மாதிரி வச்சுருந்தான். அதை வச்சு தான் அவர் எப்போ பார்த்தாலும் ப்ளே பண்ணிகிட்ருப்பான். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு திரும்பியும் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா ஹாஸ்பிட்டல் வந்து போயிருந்தேன். கேவிடி இதெல்லாம் வந்து தான் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். என்னடா இது ஹாஸ்பிட்டல் இதுவே நிறைய வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா எப்போது ஹாஸ்பிட்டல் போகிறோம், என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரியாது. அது மாதிரி தான் எங்களுடைய ரொட்டீன் வந்து இப்போதைக்கு இருக்குது. ஆகஸ்ட் மந்த்தோடையே ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட் வந்து முடியும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிட்டோன்னா நமக்கு தெரிஞ்சிடும் ரிசல்ட்டு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ரோடெல்லாம் இப்படி தாங்க மோசமாக இருக்குது, பயங்கர மோசமாக இருக்குது. ட்ராவலே பண்ண முடியல. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பள்ளம் வந்து நோண்டி போட்டுட்டாங்க. எங்கேயுமே சீக்கிரமாக வந்து போகிறதுக்கு சர்வே பண்ணுறதுக்கு முடியவே மாட்டேங்குது. நீங்கள் பார்க்குற இப்போ வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்த ஒரு வீடியோவாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியல, கிண்டியில் வந்து இந்த மெட்ரோ வேலை பண்ணுற இடத்துலேருந்து அந்த கல் விழுந்து ஒரு 2-3 பேர் இறந்துட்டாங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் வந்து கார் ஓட்டிகிட்டு அந்த சைடு தான் வந்து போயிருந்தான். ஜோசப் சொல்லி தான் எனக்கு தெரியும். நியூஸில் வராத முன்னாடியே ஜோசப் வந்து சொல்லிட்டான், அங்கே வந்து இது மாதிரி விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. அந்த எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிற ஒரு தூண், அந்த தூண் அங்கேருந்து எப்படி தான் மேலேருந்து கீழே விழுந்துச்சுன்னே தெரியலங்க. உயிர் வந்து அநியாயமாக போயிடுச்சு. ஒரு நியூஸ் சேனல் வந்து நான் பார்த்தேன். அவங்க வந்து சொல்கிறாங்க, எந்த மிகப்பெரிய பாதிப்பும் இங்கே ஏற்படலை, இப்போதைக்கு சூழ்நிலை வந்து இங்கே பரவாயில்ல அப்படின்னு வந்து அந்த யூடியூப் சேனல், அதாவது நியூஸ் சேனல் வந்து சொல்கிறாங்க. அந்த நியூஸ் ரீடர் எனக்கு என்ன பண்ணனே தெரில. இந்த நியூஸை பார்த்துட்டு மனவேதனையாக தான் இருந்துச்சு. 2 உயிர் போயிடுச்சு, இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்கன்ட்டு. 2 பேர் இறந்துட்டாங்க, 3 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே நியூஸில் நான் பார்க்கும்போது ஒருத்தர் தான் இறந்துட்டாங்கன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு நியூஸில் 2 பேர் இறந்துட்டாங்கன்னாங்க, இன்னொரு நியூஸில் 3 பேர் சொன்னாங்க. இப்படி தான் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பால் பண்ணை ஏரியாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஆவின் பால் பண்ணை இருக்குது. அங்கே வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். சர்ச்சுக்கு போயிட்டு வர வழியில் 2 மாம்பழம் வாங்கிட்டு அப்படியே வந்து வந்தோம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாள், இது ஃபுல்லாகவே எனக்கு இந்த அலர்ஜி வந்து ஸ்டார்ட் ஆன டைம் உடம்புல ஃபுல்லாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே அலர்ஜி தான், ஒரே புண்ணாக தான் இருக்குது. ரொம்ப 8 மாத்திரை கிட்ட நான் போடுறேன். அதனால் எனக்கு வந்து ஃபுல்லாகவே அலர்ஜி அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஹாஸ்பிட்டல். எனக்கு ஜுரம் வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஜுரம், குளிர் ஜுரம் மாதிரி வந்துடுச்சுங்க. அதனால் திரும்ப இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருக்கிறோம். என்னடா இது, இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலே காட்டுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க, சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஊசி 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 போட போகிறாங்க திரும்ப. அதனால தான் நான் அழுதுட்டுருக்கேன். எப்பா ஊசி போட்டு போட்டு என்னால் முடியலன்னு சொல்லி புலம்பிட்டுருக்கேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே செடி கடைக்கு போயிருந்தோம். ரம்பை இலை வாங்கலான்னு போயிருந்தோம். ஏன்னா ரம்பை இலை வந்து இந்த நரம்பு தளர்ச்சி, அப்புறமா இந்த கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது நம்ம ரம்பை இலை வந்து ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டா. அதனால் ரம்பை இலை வந்து ஒன்று வாங்கலான்னு போனால் ரம்பை இலை எங்கேயுமே கிடைக்கல. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்பை இலை செடியெல்லாம் வாங்கி நம்ம வந்து நிறைய பேருக்கு கொரியர் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கே ரம்பை இலை கிடைக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை வந்து நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்புறம் எங்கள் மாமியாரை பார்த்துட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். வந்துட்டு நாங்கள் போகும்போது இப்போல்லாம் கேபி என்னென்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டாலே மாமா அத்தை வா வெளில போகலாம் வெளில போகலாம் தான் கூப்பிட்டுருக்குறான் குழந்த. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அவன் வச்சுருக்க சாக்லேட் வந்து எவரெஸ்ட்டில் வந்து ஒரு பையன், அந்த ஒரு பையன் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த பையன் குழந்தைக்கு வந்து சாக்லேட்டை வந்து அவனுடைய பைசாலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. கேபியை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சாக்லேட் வந்து கேபிக்கு வந்து அந்த பையன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தான்.
அடிச்சுட்டு வந்துரு, வாயை மூடு அப்படின்னு சொல்லு.
அடி அடி
இல்ல நான் ஒண்ணும் பண்ண.
அடி
ஓ, இதுல வந்து எடுத்து எடுங்கம்மா. சரி எடுக்கிறேன். போ போ போ, நீ போ. தாத்தா பையா, தாத்தா வச்சுட்டு வந்துரு.
அடி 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 தாத்தா அடி அடி
இருட்டா தெரியுதுடா, ஃபோக்கஸ் ஆகல. நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். போய் தாத்தா வச்சுட்டு வந்துரு போ. நான் எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன். அவர் அம்ஜியார் சொல்லு.
அடி அடி கொன்னு கொன்னு சொல்லுவான்.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா ஏதாவது சொன்னால் செம்ம கோவம் வந்துடும், வந்து கத்திக்கிட்டே இருப்பான், திட்டுவான். அந்த வீடியோஸ் தான் இப்போ வந்து பார்த்திங்க. இப்போ சென்னையில் எல்லா இடத்துலையும் இது மாதிரி தாங்க குப்பையாக கிடக்குது. கவர்மெண்ட் இது பார்க்குதா பார்க்கலையானே தெரியல. கிட்டத்தட்ட எக்கச்சக்க இடத்துல குப்பை, கிராஸ் பண்ணவும் முடியல, நமக்கு நாற்றத்தையும் தாங்க முடியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தான் கிளியர் பண்ணணும். எல்லா இடத்துலையும் குப்பை காடாக தான் ஆகிப்போச்சு சென்னையே. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீட்டில் வந்து ப்ரேயர், அந்த ப்ரேயருக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த தபாலை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் ஹாஸ்டலில் எங்களுக்கு தருவாங்க அங்கே அடிக்கிறதுக்கு. நாங்கள் அப்போல்லாம் உட்காந்து அடிச்சிட்ருப்போம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி சும்மா அடித்து பார்க்கலாமே ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணேன். தெரியல நல்லா அடிச்சேனா நல்லா அடிக்கலையான்னு எனக்கு தெரியல. இது வந்து இந்த இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 20 நாள் கிட்ட எடுத்த வீடியோஸ் தான் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து சேர்த்துருக்குறோம். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு அடுத்தது திடீர்னு கை வீங்கிடும், கால் வீங்கிடும், அது மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு நமக்கு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த தபலாவை நான் லேசாக தாங்க தட்டினேன், அதுக்கே என்னுடைய கை வந்து வீங்கி போச்சு. ஏற்கனவே எனக்கு கை வீக்கமாக தான் இருக்கும், லைட்டாக வந்து வீங்கிடுச்சு கை. லைட்டாக இல்லை, ரொம்ப வீங்கி தான் போச்சு. இது மாதிரி தான் எந்த வேலையுமே நம்மளால் செய்ய முடியல. வாக்கிங் போனால் நான் 5 நாள் ஜுரத்தில் வந்து படுத்துடுறேன். இல்லைனா ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணலான்ட்டு நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுனா கூட என்னுடைய கை காலெல்லாம் அப்படியே வீங்கிடுது. அது என்னன்னு தெரில. நிறைய பேர் சொன்னாங்க மாத்திரை வந்து நிறைய போடுறதுனால ஹீட் ஆகுது அப்படி சொன்னாங்க. ஹீட்டாகி புண்ணு வர்றது தனியாக இருந்தாலும் நமக்கு வந்து உடம்புல வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? என்னுடைய ரைட் கை தான் ரொம்ப பயங்கரமாக வீங்கிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைட்டு 2 மணிக்கு இந்த வீடியோ வந்து எடுக்கிறோன்னு நினைக்கிறேன். திடீர்னு பார்த்திங்கன்னா தூங்கிட்டு எழுந்திரிக்கிறேன், கை என்னால் அசைக்கவே முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி சர்ச்சுக்கு வந்து போயிட்டு வந்தோம். சரியான ஜுரம் அந்த டைமெல்லாம் எனக்கு. நான் எல்லாருமே என்னை பார்த்துட்டு போகிறாங்க. நான் அவ்வளோ குளிருக்கு செம குளிராக இருந்துச்சு எனக்கு. நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணிவிட்டு கருப்பட்டி ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு பால் வந்து குடிக்கிறேன். டீ காஃபியெல்லாம் நான் குடிச்சு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. எல்லாமே கட் பண்ணியாச்சு. வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது நான் ரொம்ப உளறி வச்சுருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. சீக்கிரமாக நல்லா நான் ரெக்கவர் ஆன பிறகு நான் ஒழுங்காக பேச கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன்.
எல்லாம் நான் வந்தேன்னு எல்லாம் பயந்து ஓடிச்சுங்க.
அதான் தெரியல. திரும்ப எல்லாம் போயிடுச்சு. சும்மா சும்மா கோச்சிட்டு போகுதுங்க இதுங்க. பார்த்துங்க, அவ்வளோ அழகா போகுதுங்க. எவ்வளோ அறிவு பாருங்க, கடவுள் கொடுத்துருக்கிறார் ஏசப்பா.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி எடுத்த வீடியோ தான். எங்கள் சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி பர்த்டே கொண்டாடுறாங்க பார்த்திங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து கேக் வந்து கட் பண்ணுவாங்க எங்கள் பாஸ்டர் அம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம பர்த்டேக்கு கேக்கெல்லாம் வெட்டினது கிடையாது. எங்கள் வீட்டிலலாம் பர்சனலாலாம் சர்ச்சில் கடந்த 2 வருஷமாக இந்த கேக் வெட்டுறதுல வந்து நாங்கள் இருக்கிறோம். இப்போது இந்த வருஷம் தான் பாப்பா வந்திருக்கான். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 28 வந்து பர்த்டே. எனக்கு ஜூலை 31 பர்த்டே. இத்தனை வருஷமாக ஜூலை 31 தாங்க நான் கொண்டாடிட்டுருக்கேன். ஆனால் சர்டிஃபிகேட்டில் போய் ஊரில் போய் பார்த்தா 30ன்னு இருக்குது. எந்த டேட்டு சொல்லணும்னு எனக்கே தெரியல போங்க. ஏதோ ஒரு டேட் வச்சுக்கலாம். ஆனால் சர்டிஃபிகேட்டில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனில் 30ஆம் தேதி தான் பிறந்திருக்கோம் ஜூலைன்னு போட்டிருக்குறாங்க. அம்மா அப்பாவை தான் கேட்கணும், அது ஒழுங்காக ரிஜிஸ்டர் பண்ணல. அந்த காலத்தில் அவங்க அதெல்லாம் கவனிக்காம விட்டுட்டாங்க போல். எங்கள் பாஸ்டர் அம்மாக்கும் எங்கள் பாஸ்டர் ஐயாக்கும் நன்றி. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்ட்டு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளாக ஒரே அக்கப்போருங்க. கரண்ட்டே இல்லைங்க. சும்மா காற்றடிச்சாலும் மழை பெஞ்சாலும் பவர் வந்து கட் ஆகிடுது. அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வீட்டுக்கு மட்டும்தான் கரண்ட் இல்லை. ஈபியில் வந்து கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, 25 பேர் இருந்த இடத்துல 2 பேர் தான் வேலை செய்கிறோம், எங்களால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு அப்படி அவங்க வந்து சொல்கிறாங்க. அங்கே அந்த ஒர்க் பண்ணுறாங்களா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பவரே வரல. கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள். தூக்கமே இல்லாமல் காலைல லேட்டாக எழுந்திரிக்கிறதுன்ட்டு அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாட்டிக்கிச்சு. செம்ம மழை சென்னையில் பெஞ்சிட்ருக்கு இப்போது.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?